எங்களுக்கு வந்து நூலக பாடம் என்ற ஒரு பாடம் வந்து எங்களுக்கு இருந்தது. அல்லது ஆசிரியர் வராத பாடங்களை நாங்கள் நூலகத்தில் செலவழிக்கக்கூடிய ஒரு வசதி இருந்தது. அப்போ எங்களுக்கு அந்த நூலகத்தில் போய் புத்தகங்களோட நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக கிடைத்தது. இப்போ வீட்டில் வந்து நாங்கள் ஷோகேஸ், கண்ணாடி, அது இது எல்லாம் டிவி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம். ஒரு புக் ஷெல்ஃப் வைக்கிறோமா, அதை நாங்கள் செய்தோம் என்று சொன்னாலே அந்த வாசிப்புன்றது அங்கே இயல்பாக ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் வந்து நான் அந்த எழுத்தாளர்களோட அல்லது இங்கே நடக்கக்கூடிய புத்தகம் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றேக்கில் எனக்கு ஒரு கவலை ஒன்று வந்தது. அதாவது எங்களோட எழுத்தாளர்களுக்கான அங்கீகாரம், அவர்களது புத்தகம், அவரது எழுத்துக்களுக்கான அங்கீகாரங்கள் சரியாக கிடைக்கவில்லை. அப்போ வாசகன் இல்லை, வாசிப்பு குறைஞ்சு போச்சுன்றது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வணக்கம். நான் இப்போ எங்கட புத்தகங்கள் புத்தக காட்சியறையில் இருக்கிறேன். இந்த புத்தக காட்சியறையை தொடக்கின பெருமை அருமை எல்லாமே எங்களுடைய வசீகரன் அன்னையைத்தான் சாரும். வசீகரன் அண்ணன் வந்து ஈழத்து வாசக பரப்பில் அதிக காலமாக அறியப்பட்ட ஒருவர். புத்தக வளர்ச்சிக்காகவும் பதிப்பக வளர்ச்சிக்காகவும் அதே நேரத்தில் இங்கே வாசக மனநிலை வாசகர்கள் அதிகரிக்க வேணுமென்றதுக்காகவும் படாத பாடுபட்டு நிறைய விஷயங்களை நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவர். எங்களுக்கு தெரியும், இந்த எங்கட புத்தகங்கள் கண்காட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து வடக்கு கிழக்கு முழுவதும் நடந்து கொண்டிருக்கு. பாடசாலைகள் தொடக்கம் புத்தக கண்காட்சிகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறவர் தான் வசீகரன் அண்ணன். அவரை தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ நான் ஏன் எடுக்க வந்திருக்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒன்பது பத்து பதினொன்று, அதாவது இந்த மாதத்தில் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள்லையும் யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தில் சர்வதேச புத்தக கண்காட்சி நடக்க இருக்கு. யாழ்ப்பாண மக்களுக்கும் வடக்கில் வாழ்கிற மக்களுக்கும் மிக அரிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் அதிகளவான கலை நிகழ்ச்சிகள், வெளிநாட்டவர்களுடைய நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது. அதுக்கு அதிகளவான மக்கள் போய் உங்களுடைய ஆதரவை வழங்குறீங்க. ஆனால் எங்களுடைய அறிவும் பண்பாடும் விருத்தி அடையக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தக கண்காட்சிக்கும் உங்கள் அனைவருடைய ஆதரவும் கட்டாயம் தேவை. எங்களுடைய வாசிப்பு மனநிலை வளர வளரத்தான் எங்களுடைய அறிவும் பண்பாடும் விருத்தி அடையும். இந்த நல்ல நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற அமைக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தக கண்காட்சிக்கு உங்கள் அனைவருடைய வரவும் மிகவும் அவசியமாகப்படுகிறது. எனவே உங்களுடைய ஆதரவை இந்த புத்தக கண்காட்சிக்கு வழங்க வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவுடைய நோக்கத்தில் ஒன்றாக இருக்கிறது. எனவே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வசீகரனுடைய இந்த நேர்காணல் பற்றி கதைப்போம். எப்பயிலிருந்துன்னா இந்த புக் புத்தக கண்காட்சி நடக்க இருக்கு?
இம்முறை முதல் முறையாக வர்த்த யாழ்ப்பாண தொழில்துறை மன்றம், அதாவது C C I Y, chamber of commerce and industries யாழ்ப்பாணம், இந்த யாழ்ப்பாண புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஒழுங்கு செய்கிறது. அந்த அமைப்பின் ஒரு நிர்வாக இயக்குநராக, ஒரு இயக்குநராக நான் இருக்கிறேன். அந்த வகையில் தான் நான் இந்த கண்காட்சி ஒழுங்கமைப்புக்குள்ள ஈடுபட்டிருக்கிறேன். அப்போ எங்கட புத்தகங்கள் என்றது எனது ஒரு ஒரு செயற்பாடு. ஒட்டுமொத்தமாக பாகைகளை வந்து எங்கட புத்தகங்கள் தான் இந்த கண்காட்சி ஒழுங்குபடுத்துறன்றது இல்லை. Chamber of Commerce and Industries, அதாவது யாழ்ப்பாண தொழில்துறை மன்றம் தான் இந்த கண்காட்சியை ஒழுங்குபடுத்துறது. அவர்கள் தான் இனி வருடா வருடம் இதை நடத்த இருக்கிறார்கள். அதில் நாங்களும் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். அதை நான் ஒருக்கா தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மற்றது மேலும் வந்து வருகிற ஒன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இந்த நிகழ்வு யாழ்ப்பாண புத்தக திருவிழா யாழ்ப்பாண கலாச்சார நிலையத்தில் ஆரம்பிக்க இருக்குது. அதன் தொடர்ந்து பதி பத்தாம் தேதி பதினோராம் தேதியும் காலையில் பத்து மணி தொடக்கம் மாலை எட்டு மணி வரைக்கும் அந்த கண்காட்சி புத்தக விற்பனை இடம்பெறும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் மூன்று தினங்களும் மாலை நேரத்தில் நாலு நாலு மணி தொடக்கம் எட்டு மணி நேரம் அந்த நேர பகுதிக்குள்ள கலை நிகழ்ச்சிகள் பா இசை நிகழ்ச்சிகளையும் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அந்த வகையில் முதல் நாள் வந்து இசை நிகழ்ச்சியும், இரண்டாம் நாள் நாட் நடன நிகழ்ச்சியும், மூன்றாவது நாள் நாடகங்களும் இடம்பெற இருக்குது, சிறுவர் நாடகங்களும் இடம்பெற இருக்குது. இது ஒரு <clears throat> வெற்றிகரமாக நிகழ்வாக நாங்கள் நடத்த தீர்மானிச்சிருக்கிறோம். அதுக்கான வரவேற்பு மக்களிடத்தில் மாணவர்களிடத்தில் இருந்து கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஒவ்வொரு பெற்றோரும் உங்களது பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து இந்த புத்தகங்களை காட்டணும். நீங்கள் புத்தகங்களை வாங்குறீர்களோ இல்லையோ, இவ்வளவு புத்தகங்கள் வருது, இவ்வளவு விடய பரப்புகள் இங்கே இருக்குது, பேசப்படுது என்றதுகளை வந்து அவர்களுக்கு நீங்கள் காட்டணும் என்றது ஒரு காலத்துக்கு தேவை. அதை நீங்கள் உணர்ந்து செயற்பட வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது ஒரு சர்வதேச கண்காட்சி அல்லது உள்ளூர் புத்தக கண்காட்சி?
இல்லை, இது வந்து சர்வதேச புத்தக கண்காட்சி தான். நாங்கள் எல்லா நாடுகளில் இருந்தும் வரக்கூடிய தமிழ் புத்தகங்களை வெவ்வேறு, அதாவது தனிய எழுத்தாளர்களாக மட்டுமல்லாமல் வெளியீட்டகங்களும் வந்து எல்லா நாடுகளில் இருந்தும், முக்கியமாக இந்தியாவில இருந்து கூட பல்வேறுபட்ட வெளியீட்டகங்கள புத்தகங்களை பல்வேறுபட்ட புத்தக விற்பனை நிலையங்கள் கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி விற்பனை செய்யுது.
எந்தெந்த பதிப்பகங்கள் குறிப்பாக வர இருக்குன்னு தெரியுமா?
பதிப்பகங்கள் என்ற வகையில் உண்மையில் எங்களுக்கு அந்த தகவல்கள் இன்னும் சரியான வகையில் கிடைக்கல. ஆனால் ஏறத்தாழ இருபது விற்பனை நிலையங்கள் இலங்கை பூராவும் இருந்து இந்த கண்காட்சியில் பங்கு பெற்று இருக்கிறோம். குறைஞ்சது இருபது நிலையங்கள் பங்கு பெற்று இருக்குது.
இது யாழ்ப்பாணத்தில் நடக்கிற முதலாவது சர்வதேச கண்காட்சியா?
அப்படி சொல்லிடாது, ஏன்னா எங்களுக்கு உண்மையாக வரலாறு சரியாக தெரியாத பல்வேறு கண்காட்சிகள் திருவிழாக்கள் நடந்திருக்குது. ஆனால் ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு தனிய புத்தகங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிற ஒரு கண்காட்சி இதுவாக அமையும். அது மட்டுமில்லாமல் இது ஒரு தொடர்ச்சியாக வருடா வருடம் இடம்பெறுகிற வகையில் ஒழுங்கு செய்யப்படுகிறது.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக புத்தக கண்காட்சிகளை நடத்தி கொண்டு வாரீங்கள் எங்கட புத்தகங்கள் என்ற வகையில். இப்போ நான் நினைக்கிறேன் மூன்று தடவை நடத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் முதல்ல நான் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் ஒரு காட்சியறையில் எங்களோட புத்தகங்கள் என்ற பேரில் காட்சியறையை அமைச்சு புத்தகங்களை, ஈழத்து எழுத்தாளரோட புத்தகங்களை சேகரித்து காட்சிப்படுத்தி விற்பனை செய்தேன். அதுதான் இந்த ஆரம்பம். அது ஒரு ஆர்வத்தில் செய்தது. அதுக்கு பிறகு அது தொடர்வனான்றது அந்த நேரம் எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கே இல்லை. ஆனால் அந்த கண்காட்சியில் அந்த புத்தகங்களுக்கும் அந்த செயற்பாட்டுக்கும் அந்த எழுத்தாளர்களோட வரவேற்பு, எழுத்தாளர்களுக்கும் இருந்த வரவேற்பு என்ன அதில் தொடர்ந்து பயணிக்க வச்சது. இந்த வரையில் நான் முப்பது கண்காட்சிகளை வட வடமாகாணத்தில் நடத்தியிருக்கிறேன். அதில் நான்கு தடவைகள் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் மட்டும் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. சிறு சிறு கண்காட்சிகளாக பரந்தன், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் பாடசாலைகளில் கூட கணக்கு பாடசாலைகளில் நடத்தியிருக்கோம். மக்கள்கிட்ட புத்தகங்களை கொண்ட சேர்க்கணும், நாங்கள் வாசிப்பை ஊக்குவிக்கணும்னு சொன்னால் வாசிக்கிறதுக்கு புத்தகங்களை கொண்ட சேர்க்கணும். அதுதான் என்ற ஒரு எண்ணமாக இருக்குது. அந்த வகையில் தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வரோம்.
இந்த இளைஞர்கள், குறிப்பாக பாடசாலை மாணவர்களுடைய இந்த வாசிப்பு ஆர்வம் எப்படி இருக்கு உங்களோட கண்காட்சிகள் அனுபவத்துக்கு கூடாக?
நிச்சயமாக அது குறைவில்லாமல் தான் இருக்குது. அதுக்கான தேவை புத்தகங்கள் தான். புத்தகங்களை அவர்களுடைய பார்வைக்கு, அவர்களுடைய கண்களுக்கு, அவர்களுக்கு அவ கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகணும்ன்றது தான் மிகப்பெரிய தேவையாக இருக்குது. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். எங்களுக்கு வந்து நூலக பாடம் என்ற ஒரு பாடம் வந்து எங்களுக்கு இருந்தது. அல்லது ஆசிரியர் வராத பாடங்களை நாங்கள் நூலகத்தில் செலவழிக்கக்கூடிய ஒரு வசதி இருந்தது. அப்போ எங்களுக்கு அந்த நூலகத்தில் போய் புத்தகங்களோட நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக கிடைத்தது. அந்த வாய்ப்பு இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இல்லை. அதை நாங்கள் உருவாக்கி கொடுத்தால் அந்த வாசிப்பு என்பது இலகுவாக விரிவடைஞ்சு கொண்டு வரும் என்று தான் நான் நம்புகிறேன். அந்த இதில் வந்து இப்போ எனக்கு அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இங்கே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து இந்த வரைக்கும் நான் இந்த புத்தகங்களும் கண்காட்சியுமாக பயணித்து கொண்டிருக்கேன் என்றால் ஒரு தொய்வு இல்லாமல் அல்லது ஒவ்வொரு நிமிடமும் அந்த உற்சாகத்தோடு அதில் ஈடுபட முடியுது என்றால் அதுக்கான வரவேற்பு இருக்கிறபடியாக தான் நாங்கள் செய்கிறோம். தேடல் இருக்கிறபடியாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அல்லது ஒவ்வொரு குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு வந்து புத்தகங்களை நாங்கள் கொடுக்கல அவர்கள்ட்ட இருக்கிற அந்த மகிழ்ச்சி அது விவரிக்க முடியாத விஷயம். அப்போ நான் அதான் அது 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 ஒரு குழந்தையில கையில் ஒரு சிறு புத்தகத்தை கொடுக்கல அந்த நிமிடம் அவருக்கு ஒரு ஆரம்பமாக அமைகிறது. அது அதை நாங்கள் தொடர்ந்து செய்யக்குள்ள தானாகவே இந்த மாற்றம் உருவாகும். பெற்றோரும் வந்து கூட கவனம் எடுக்கணும். அதில் நாங்கள் நிச்சயமாக ஒரு தெளிவோடு இருக்கணும். ஒரு தொலைபேசியை, கைத்தொலைபேசியை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிறதையும் அல்லது அவர்கள் அதில் விளையாடுறதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் அதை ஊக்குவிப்பதும் ஒரு தவறான விடயம். அதை தாண்டி அதை தவிர்த்து பாடப்புத்தகங்களோடு அவர்களது நேரங்களை மற்ற பாடப்புத்தகங்களோடு மற்ற மட்டுமல்லாமல் சாதாரண புத்தகங்களை கூட அவர்களை வாசிக்கிற ஊக்குவிக்க வேண்டும் என்றது பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கடப்பாடு.
இவ்வளவு காலம் கண்காட்சிகள் நடத்தி இருக்கிறீர்கள், அதே நேரத்தில் புத்தக நிலையமும் வச்சிருக்கிறீங்க. இப்போ அதிகளவான ஆட்கள் என்ன வகையான புத்தகங்களை தேர்வு செய்யணும்?
இல்லை, அது நான் அதை வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். என்னென்னு சொன்னால், முதலாவது வந்து எங்களோட சமூகத்தில் எங்கள்கிட்ட இவ்வளவு வெரைட்டிஸ், அதாவது இவ்வளவு வகைகளான புத்தகங்கள், இவ்வளவு பாட ரீதியான சப்ஜெக்ட் வைஸ் வந்து புத்தகங்கள் வெளிவருகிறது என்பதே பலருக்கு தெரியாது. அப்போ இந்த கண்காட்சிக்கு வரைக்கும் தான் அவர்கள் பார்க்கிறார்கள், இந்த இந்த தலைப்பில எல்லாம் இப்படி இப்படியான விடயம் சார்ந்தெல்லாம் புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அந்த மாதிரி போகைக்குள்ள அந்த சிறு சிறுகதை, நாவல், கவிதை என்பதை தாண்டி கணக்கு புத்தகங்கள் இருக்கு என்பதே இப்போதுதான் பலருக்கு இளம் சமூகத்தவர்களுக்கெல்லாம் அறிய வருகிறதாக தான் நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கைக்குள்ள என்னால் வந்து அவர்களது கவனத்தை வந்து நாங்கள் இந்த புத்தகத்துக்கு தான் கூட வரவேற்பு, இதுக்கு தான் கூட வரவேற்புன்னு சொல்லிக்கொள்கிறாது. ஆனாலும் அறியப்பட்ட சில எழுத்தாளர்கள் வந்து அந்த எழு வாசகர் வட்டத்துக்குள் பிரபலமாக இருப்பதால் அவர்கள் இந்த புத்தகங்களுக்கான தேடல்கள் இருந்து கொண்டிருக்குது. மற்றும்படி ஈழத்து புத்தகங்களுக்கென்ற மதிப்பு வந்து எந்த விதத்திலையும் மற்ற புத்தகங்களுக்கு சளைச்சதில்லை என்றதுதான் என் அபிப்பிராயம்.
இப்போ ஈழத்து சூழலில் வாசிப்பு வந்து குறைஞ்சி போச்சு என்ற ஒரு விமர்சனம் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த இந்த விமர்சனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் தொடங்கவும் இருந்தது, அதுக்கு முதலும் இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த கண்காட்சியை நாங்கள் ஏற்பாடு செய்யல இத்தனை புத்தக விற்பனை நிலையங்கள் முன் வந்திருக்குது. தாங்கள் எப்பாடுபட்டாவது இந்த கண்காட்சியில் பங்கு பெற்றணும்னு சொல்லி எத்தனையோ ஆயிரக்கணக்கான புத்தகங்களை இறக்கி கொண்டிருக்கணும் இந்த கண்காட்சிக்காக. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இத்தனை பெறுமதிக்கு புத்தகங்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. அப்போ இதுகளெல்லாம் வந்து வாசிப்பில்லாமல் இடம்பெறதுக்கு சாத்தியம் இல்லை தான். சும்மா வெளியீட்டு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ் மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு மாதத்தில் நூறு புத்தகம் வெளிவந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு மாதமும் இல்லாட்டிலும் ஒரு அவரேஜாக நாங்கள் ஒரு வருடத்தில் எடுக்கல ஒரு மாதத்துல நூறு புத்தகத்துக்கிட்ட வெளியேறுது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த புத்தகங்கள் ஏன் வெளியேறுது? வாசகன் இருக்கிறபடியா. அப்போ வாசகன் இல்லை, வாசிப்பு குறைஞ்சு போச்சுன்றது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் வேற வேற கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும் ஒழிய அது குறையும். என்னென்றால் வா புத்தகம் தரக்கூடிய ஒரு அனுபவத்தை வேற எதுக்கும் தர முடியாது, புத்தகம் தான் தர முடியும். நீங்கள் ஃபோனில் எல்லாத்தையும் செய்யலாம் என்றால் அது இல்லை, அது அது உணரத்தான் முடியும், சொல்லிடலாம்.
இப்போ உங்களுக்குள்ள இந்த ஆர்வம், புத்தகங்கள் தொடர்பான ஆர்வம் எப்படி வந்தது?
வாசிப்பு என்றதான் ஒரு விஷயம். சின்னலேருந்து வாசிப்பில் ஈடுபாடு இருந்தது.
பாடசாலை நூலகம் வந்து ஹார்ட்லி கல்லூரியில் படித்தேன் நான். ஹார்ட்லி கல்லூரி நூலகம் வந்து அதில் பெரும் பங்கு ஆற்றினது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டங்கள் வந்து எங்களுக்கு வேறு போக்கு பொழுதுபோக்கு வசதிகள் இல்லாத ஒரு காலகட்டம். அப்போ புத்தகங்களோடு நாங்கள் ஈடுபட தொடங்கினோடனே அதை எங்களை ஈர்த்து கொண்டுட்டுது, தங்களை தனக்குள்ள உள்வாங்கிட்டுது. அப்போ புத்தக தேடல் என்றது ஆறாம் ஏழாம் வகுப்புகளிலேயே இருந்தது. அந்த நேரத்திலேயே வந்து வீட்டு வீடுகள் தோறும் அல்லது எங்களது வீட்டில் ஒரு நூலகத்தை நாங்கள் உருவாக்குறது, அது ஒரு போட்டி மாதிரி. அப்போ இன்னொருத்தர் வீட்டில் நூலகம் இருக்கும், அவர்கிட்ட இருக்கிற புத்தகம் என்னட்ட இல்லை, என்னட்ட இருக்கிற புத்தகம் என்னட்ட, அப்படி மாறி கணக்க விடயங்களை நாங்கள் அந்த அந்த வயசுல இருந்தே புத்தகம் சார்ந்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ அதுன்ற தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வளர்ந்து வளர்ந்து கொண்டு வரைக்கும் புத்தகங்களோட தெரிவுகள், விடய தெரிவுகள் என்று மாறுபட்டு கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நான் அந்த எழுத்தாளர்களோட அல்லது இங்கே நடக்கக்கூடிய புத்தகம் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றேக்கில் எனக்கு ஒரு கவலை ஒன்று வந்தது. அதாவது எங்களோட எழுத்தாளர்களுக்கான அங்கீகாரம், அவர்களது புத்தகம், அவரது எழுத்துக்களுக்கான அங்கீகாரங்கள் சரியாக கிடைக்கவில்லை. அப்போ அந்த ஒரு எண்ணத்துல தான் நான் வர்த்தகத்துறையோட சார்ந்து இயங்கி கொண்டிருந்த ஒருத்தர் என்ற ரீதியில இதை வர்த்தக ரீதியாக எப்படி நாங்கள் நகர்த்தலாம் என்றதுதான் அந்த கண்காட்சியின் ஒரு ஆரம்பம். அப்போ அதுதான் நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் புத்தக கண்காட்சியை தொடங்கினேன். இது சின்ன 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 வரலாறுகள் என்று சொல்லி பார்த்தாலும் உண்மையாக இருக்குது. என்று சொன்னால் இன்றைக்கு இந்த நடக்கக்கூடிய இந்த கண்காட்சி வந்து இருபதாம் பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னுடைய ஒரு கனவு, அது இன்றைக்கு நிறைவேற இருக்குது. மற்றவர்களுக்கு அது எவ்வளோத்துக்கு ஒரு புரிஞ்சு கொள்ளக்கூடிய விடயமா இருக்கோ தெரியல. ஆனால் எனக்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த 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 இது ஒரு ஒரு கோல். நாங்கள் பல காலமாக மனசுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த அடைய போறோம் என்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த கண்காட்சி. என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கண்காட்சியில வந்து ஈழத்தெழுத்தாளர்கள் இந்த புத்தகங்களை காட்சிப்படுத்தணும் என்று சொல்லி நான் ஒரு கோரிக்கை வைக்கல, அது கண்டுகொள்ளப்படவில்லை. அந்த நிமிடம் எனக்குள்ள இருந்த உத்வேகம் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி நான் அந்த புத்தக கண்காட்சியை நானாகவே ஒழுங்குபடுத்தினேன். அதுன்ற தொடர்ச்சியாக எல்லா புத்தகங்களும் எல்லா புத்தகங்களும் எல்லா வாசிப்புக்கான விடயமாக இந்த புத்தக கண்காட்சி இருக்கணும் என்று வரைக்கல அது இன்றைக்கு நிறைவேற இருக்குது. என்ன சொன்னால் நான் எங்கட புத்தகங்கள் என்ற ஒரு தலைப்பு கீழே ஈழத்தெழுத்தாளர்கள் என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அவர்களோட புத்தகங்கள் என்று மட்டும் நான் கதைச்சு கொண்டு கேட்கல. பலருக்கு இருந்த ஒரு பிரச்சனை, இவருக்கு இந்திய புத்தகம் பிடிக்காது, இந்திய எழுத்தாளர் பிடிக்காது என்று. அது இல்லை விஷயம். ஈழத்தெழுத்தாளர்களுக்கான அங்கீகாரம், அவர்களும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையும் சளைத்தவர்கள் இல்லை என்றதுதான் நாங்கள் சொல்ல வர்ற விஷயமே ஒழிய மற்றதை வாசிக்கக்கூடாது, அது குறைவு அது கூட என்றது இல்லை. அப்ப வாசகனுக்கு தேவையான புத்தகங்களை நாங்கள் இந்த கண்காட்சியில ஒழுங்குபடுத்துகிறோம். அதே நேரம் இந்த கண்காட்சியில் எங்களோட புத்தகங்களும் வந்து ஒரு தனித்துவத்தோட இருக்க போகுது. அப்போ அது ஒரு மு ஒரு பூரணத்துவம் அடைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது இனி ஒவ்வொரு வருடமும் நட நடப்போகும்.
இதே காலப்பகுதியில் நடக்குமா இல்லை?
ஓ அநேகமாக நாங்கள் ஒவ்வொரு ஆகஸ்ட் மாதமும் நாங்கள் நல்லூர் திருவிழாவை மையப்படுத்தி அல்லது அந்த காலகட்டங்களில் இங்கே பலரும் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதை ஒரு விடயமாக நாங்கள் கருத்தில் எடுத்திருக்கிறோம்.
இப்போ பொதுவான ஒரு கேள்விதான். இப்போ வாசகர் குறைஞ்சு போச்சு என்று சொல்கிற குற்றச்சாட்டு இருக்குது தானே, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ முதல் முதலாக வாசிக்க தொடங்குகிற பிள்ளைகள் உங்களோட வாசிப்பு அனுபவங்களின் அடிப்படையில் எதிலிருந்து ஆரம்பித்து எப்படி அந்த வாசிப்பு மனநிலையை நாங்கள் மெருகேற்றி கொண்டு போகலாம்?
இது வந்து எனக்கு ஒரு வரையறுத்து சொல்லக்கூடிய விடயமாக தெரியலை. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து படங்களோட தான் எங்களோட வாசிப்பு தொடங்குது. பட புத்தகங்களை தான் நாங்கள் சிறுவர்கள் வந்து அதில் தான் தொடங்குது. அதுக்கு பிறகு தான் அவங்க அதை வாசிக்க தொடங்குறாங்க. இப்போ நீங்கள் ஒராம் வகுப்பு புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கும். அப்போ அந்த வாசிப்பு அப்போ முதல் நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு இப்போ வீட்டில் வந்து நாங்கள் ஷோகேஸ் கண்ணாடி அது இது எல்லாம் டிவி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம். ஒரு புக் ஷெல்ஃப் வைக்கிறோமா, ஒரு சின்ன புக் ஷெல்ஃபாக வைக்கிறோமா, அல்லது நாங்கள் இருக்கக்கூடிய அந்த டீப்போயில் புக்ஸ் இருக்குதா, அதை நாங்கள் செய்தோம் என்று சொன்னாலே அந்த வாசிப்புன்றது அங்கே இயல்பாக ஆரம்பிச்சிடும். அப்போ என்னை பொறுத்தவரை வந்து நாங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் இதை வாசி அதை வாசி என்று நாங்கள் திணிக்கிறாது. எங்களுக்கு எங்களோட அறிவுக்கு நாங்கள் சில புத்தகங்களை அவர்களோட பார்வைக்கு அவர்களோட விருப்பத்துக்கு அவர்கள்ட்ட நாங்கள் கொடுக்கலாம், இதை படியுங்கோ என்று. அதில் எதை படிக்கிறது என்றது அவர்களிடத்தை தெரிவு. அது அதில் எது நல்லா இருக்கிறதுன்றது கூட அது அவர்களுடைய தெரிவு. அது எந்த வயதினருக்கானதாகவும் இருந்தாலும். ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் இந்த கண்காட்சியை தொடங்கிக்கல, எனக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை அந்த புத்தகத்தை வையுங்கோ, இதை வைக்காதீங்கோ, அவற்றை எழுத்து சேருங்கோ, இதை சேர்க்காதீங்கோ, அது வேண்டாம் இது வேண்டாம். அப்போ நான் இந்த எந்த விடயத்தையும் நான் கருத்தில் எடுக்கிறேன். நான் சொன்ன விஷயம் ஒரே ஒரு இது, இது வந்து ஈழத்தெழுத்தாளர்கள் என்ற ஒரே ஒரு கேட்டகரி தான் இங்கே இருக்குது. மறுபடி நான் எதையும் தீர்மானிக்கிறது இல்லை, அதை வாசகன் தீர்மானிக்கட்டும். உங்களது எழுத்து நல்லாக இருந்தால் வாசகன் அடுத்த புத்தகத்தை தேடுவான். அது உங்களோட கையில தான் இருக்குது. அப்போ நான் அதுக்கு பொறுப்பாளி இல்லை. அப்போ நான் எந்த விதத்திலையும் இந்த புத்தகத்தை தான் வாசிங்கோன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிடுறீங்க, அந்த புத்தகம் வரவேற்கப்பட இல்லை, அந்த எழுத்து வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாததாக ஒரு ஒரு இலக்கிய ரீதியாக இலக்கண ரீதியாக தரம் குறைவான ஒரு புத்தகமாக இருந்தால் உங்களால் கடைசி வரைக்கும் அடுத்த புத்தகத்தை எழுதிடலாம். பொருளாதார ரீதியாக நினைச்சு கூட பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு அங்கேயே அந்த ஒரு விஷயம் தீர்மானிக்கப்படும். அதை நாங்கள் தீர்மானிக்க தேவை. எழுத்தாளருக்கு வாசனுக்கு இடையிலான விஷயமாக தான் நான் பார்க்கிறேன்.